Singavaram Ranganathar கோவில் செஞ்சிக்கோட்டையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல சிங்கவரம் ரங்கநாதர் கோவில் இருக்கு. இந்த கோவில் சென்னையிலேருந்து நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவுலையும் திண்டிவனத்திலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுலையும் இருக்கு. இங்க குன்று மேல ரங்கநாயகி சமேத ரங்கநாதர் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த குன்றோட அடிவாரத்துல நாலுகால் மண்டபம் உயரமா இருக்கு. இத ஊஞ்சல் மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட ஒரு தூண் மட்டும் கல்லால செய்யப்பட்டிருக்கு. மத்த மூன்று தூண்களும் கான்கிரீட்டால செய்யப்பட்டிருக்கு. காலப்போக்குல இத மாத்தி கட்டியிருக்கலாம். ஊஞ்சல் மண்டபத்து அருகில பெருமாளோட திருவடியும் சங்கு சக்கரமும் இருக்கு. அது தவிர புடைப்பு சிற்பமா ஆஞ்சநேயரோட அஞ்சு சிற்பங்கள் கல் மேல காண கிடைக்கிறது. ரங்கநாதர் கோவில அடையறதுக்கு நூத்தி அறுபத்தஞ்சு படிகள் மேலே ஏறி போகணும். வெயில் காலத்திலயும் நிழல் தரா மாதிரி இங்க மரங்கள் படி அருகாமையில இருக்கு. நாங்க போனது நல்ல வெயில் காலம். பதினோரு மணி வெயில்லையும் மேலே ஏறி போகும்போது குளுமையாவே இருந்தது. கோவில்ல நுழைஞ்ச உடனே ஸ்ரீதேவி பூதேவியோட வரதராஜ பெருமாள் காட்சி கொடுக்கிறார். எதிரேயே கருடனோட சிலையும் இருக்கு. அதை தாண்டி உள்ள போனா முகமண்டபம் இருக்கு. அதுல வரிசையா தூண்கள் இருக்கு. வலது பக்கம் கதவை திறந்து வெளியே போனா கருடத்தூண் அப்படின்னு சொல்லப்படுற கல் தூணும் பலிபீடமும் கொடிமரமும் இருக்கு. அங்க லட்சுமி வராகருக்கு தனி கோவில் இருக்கு. கோப்பெருஞ்சிங்கனோட கல்வெட்டுல இந்த மலைய திருப்பன்றிக்குன்று அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இங்க இருக்க வராக பெருமாள் முதல்ல இங்க வந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுறது. கொடிமண்டபத்துக்கு அருகிலேயே பரமபத வாசலும் இருக்கு. முகமண்டபத்தோட இடது பக்கத்துல ரெண்டு அழகான துவாரபாலகர்களோட ரங்கநாத பெருமாளோட சன்னதி இருக்கு. இந்த கோவில் குடவரை கோவில். இந்த கோவில்ல இருக்க மூலவரான ரங்கநாதர் இருபத்தி நான்கு அடி பெரிய உருவமா குடவரை சிற்பமா ஆதிசேஷன் மேல போக சயனம் அப்படிங்கிற சயன கோலத்துல காட்சி கொடுக்கிறார். தலைய சற்றே தூக்கினார் போல இருக்க.
அவரோட திருவயிறு உந்திலேந்து முளைச்ச தாமரையில பிரம்மா இருக்க, அது தவிர அந்த குடைவரை சுவற்றுல கந்தர்வர்கள், கருடன், மது கைடப அரக்கர்களோட சிற்பமும் இருக்கு. பெருமாளோட திருப்பாத கமல அருகில பூமி தேவியும் பிரகலாதனும் அத்திரி முனிவரும் நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. பெருமாளோட திருமார்புல ஸ்ரீதேவி இருக்காங்க. இந்த பெருமாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரோட பெரிய உருவமா இருக்கார். பெருமாள் இங்க கிழக்கு முகமா நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார். அவரோட தலை தெற்கு பக்கமாவும் கால் வடக்கு பக்கமாவும் பெரிய உருவமா பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. பெருமாளுக்கு முன்னாடி இருக்க தூண்ல இருக்கிற அப்சரஸ் பார்க்கவே ரொம்ப வடிவமா அழகா இருக்காங்க. பிரம்மாண்டமான உருவத்துல இந்த பெருமாளை பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருந்தது. கண் கொள்ளாத காட்சியா அவரை பார்த்தபடியே நின்றுட்டு இருந்தோம். ஆறாம் நூற்றாண்டுல Mahendra varma Pallava கட்டியிருக்கலாம் அப்படின்னு மண்டப்பட்டு கல்வெட்டுகள் சொல்றது. அவரோட தந்தையான சிம்ம விஷ்ணுவோட நினைவால இந்த ஊரை Singavaram அப்படின்னு அழைச்சிருக்கலாம். Narasimha varma Pallava இந்த கோவிலை கட்டினதாலும் அவரோட பேர்ல இந்த ஊர் சிங்கவரமா வழங்கப்படுறதுன்னு சொல்றாங்க. பிற்காலத்துல இந்த கோவில சோழ மன்னர்களும் விஜயநகர மன்னர்களும் Gingee ய ஆட்சி பண்ண கிருஷ்ணப்ப நாயக்கரும் புனர் அவதாரணம் செஞ்சதா சொல்லப்படுறது. இந்த பெருமாள் தேசிங்க ராஜாவோட குலதெய்வம். Desinghu Raja கடைசி முறையா போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பெருமாளை வந்து வழிபட்டதாகவும், அப்போ இந்த பெருமாள் போருக்கு தேசிங்க ராஜாவை போக வேண்டாம்னு சொல்ற விதமா முகத்தை வேறு பக்கம் திருப்பிக்கிட்டதாகவும் தலவரலாறு சொல்றது. பெருமாள் சன்னதியோட வலது பக்கம் ரங்கநாயகி தாயாரோட சன்னதி இருக்கு. கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்துல ரங்கநாயகி நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. ரெண்டு கையில தாமரையும் மத்த ரெண்டு கையில அபயவரத ஹஸ்தத்தோட இருக்கிற ரங்கநாயகிய பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம அம்மா ஞாபகம் கண்டிப்பா வரும். அது தவிர ரங்கநாயகி அருகிலேயே விஷ்ணு துர்க்கையோட சிற்பம் ஒண்ணு இருக்கு. அது Kotravai யோட சிற்பம் அப்படின்னு சொல்றாங்க. மகிஷனோட தலைமையில தன்னோட காலை வச்சுக்கிட்டு திருவங்க வடிவத்துல இருக்க துர்கை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளவு அழகு. இதே மாதிரி சிற்பம் மாமல்லபுரத்திலையும் காண கிடைக்கிறது. பெருமாள் கோயிலோட இடது பக்கம் ராமானுஜருக்கு தனி சன்னதி இருக்கு. ரங்கநாதர் சன்னதியோட வெளிப்பக்கம் இருக்க செவுத்துல நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அந்த கல்வெட்டுகள் மூலமா இந்த கோவிலோட தலவரலாற நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோவில்ல சஷ்டியப்த பூர்த்தியும் பீமரத சாந்தியும் சதாபிஷேகமும் செய்யறதா சொன்னாங்க. இந்த கோவில் காலையில எட்டுல இருந்து பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு, சாயங்காலம் நாலுல இருந்து ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும்னு சொன்னாங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோவில் அருகில லக்ஷ்மி புஷ்கரணி அப்படிங்கிற குளம் இருக்கு. இந்த குளத்துல குளிச்சா பல நோய்கள் தீரறதா சொன்னாங்க. இயற்கை எழில் நிறைஞ்ச சிங்கவரம் ரங்கநாதர் கோவில் தரிசனம் மனசுக்கு ரொம்பவுமே அமைதியும் நிம்மதியையும் கொடுத்தது. ரங்கநாயகி தாயாரும் ரங்கநாதரும் நம்ம எல்லோருக்கும் நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்க கிளம்பினோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.